வணக்கம்ப்பா. நம்ம பால்கோவா செய்ய போகிறோம். பெட்டி கடையிலலாம் இப்போ அஞ்சு ரூபா பால்கோவா வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அந்த பால்கோவாவை நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், கவரில் செஞ்சு வச்சுருக்கேன், எப்படி ஒட்டாமல் வந்திருக்குன்னு. இதை நம்ம வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுப்போம். நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுங்கப்பா. வாங்கப்பா, எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். ரெண்டு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். அதை ஊற்றி நல்லா வத்த காய்ச்சுவோம். பால் நல்லா சுண்டிருச்சுப்பா. பாருங்க எப்படி இருக்குன்னு. பெரிய ஸ்பூனில் பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டுக்கிறோம். ஜீனி நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம்ப்பா. கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்குவோம்ப்பா. கெட்டி பதம் வர்றதுக்காக கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கோம். ஒரு சிலர் மாவு சேர்க்க மாட்டாங்க, நம்ம மாவு சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக ஏலக்காய் போட்டிருக்கோம்ப்பா. பாருங்க, நல்லா கெட்டி பதத்துக்கு வருது. சட்டியில் ஒட்டாமல் வர்ற அளவுக்கு கிண்டணும். பால்கோவா பாருங்க, நல்லா சட்டியிலே ஒட்டாமல் நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சுப்பா. லைட் மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த பிளாஸ்டிக் கவர்லப்பா இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நல்லா தடவிட்டு நம்ம பெட்டி கடையெல்லாம் வாங்குவோம்ல ரெண்டு ரூபா பால்கோவா, இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ஆரோக்கியமாகவும் இருக்கும்ப்பா, நல்லா இருக்கும். கடையில் செய்கிற பால்கோவா பத்தே நிமிஷத்தில் வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. அதெல்லாம் என்னைக்கு செஞ்சு கடையில் விற்பாங்களோ நம்ம அன்னன்னைக்கு செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். ரொம்ப சு ஈஸி தான்ப்பா அது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கப்பா.